நம்பர் போகுது.
ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் திருப்பரங்குன்றம் மதுரை மாவட்டத்தில் அமைந்திருக்கிற ஆறு படை முருகனுடைய முதல் படை வீடாக இங்கு நம்ம தரிசனத்துக்காக வந்திருக்கிறோம். நக்கீரருடைய உடலில் ஏற்பட்ட அந்த புண்கள் குணமாகிய தலம் இந்த திருத்தலம். மேலும் இறைவன் எம்பெருமான் சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் முருகனுக்கும் அருள் செய்த இடம் இந்த திருத்தலம். அதனால நம்ம முதல்ல முருகப்பெருமானை தரிசிப்பதற்கு முன்னாடி சிவபெருமானையும் சக்தியையும் இங்க வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. இங்க திருமுருகர் திருக்கல்யாணம் நடைபெற்றது என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஏன்னா சூரபத்மனை வென்ற பிறகு இந்திரன் தன் மகளை அவருக்கு திருமணம் செய்து கொடுத்தார். அதனால மிகச்சிறந்த ஒரு திருமணம் நிகழாதவர்களுக்கு இங்க வந்து வேண்டிக்கிட்டா திருமணம் நிகழும் தலம் இந்த திருத்தலம். கார்த்திகை தீபம், நவராத்திரி போன்ற தினங்கள் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் தினங்கள் இந்த திருக்கோயிலில். எல்லா கிருத்திகையும் செவ்வாய்க்கிழமைகளிலும் விசேஷமாக இருக்கும். முருகனுடைய ஆறு படை வீடுகள் திருத்தணி, திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, பழமுதிர் சோலை, சுவாமிமலை. இதில் முதல் படை வீடாக விளங்குவது இந்த திருக்கோயில் தான். திருஞான சம்பந்தரால் பாடப்பட்ட திருத்தலம் இந்த திருத்தலம். மிகவும் புகழ்பெற்ற ஒரு திருத்தலம். நீங்களும் வாங்க, தரிசனம் செய்யுங்க. என் பேர் லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலிருந்து. இப்போ நம்ம திருப்பரங்குன்றம் திருக்கோயிலிருந்து. ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.